Hello everyone, Subbaraja from Veranda Race. Group four எக்ஸாமுக்காக சின்சியராக படிச்சுட்டு இருப்பீங்க. இதில் மேஜர் போர்ஷன் அப்படிங்கிறது ஒன்று தமிழ், செகண்டு எல்லாருமே சொல்லக்கூடியது அதுதான் மேக்ஸு. இன்னும் கரெக்டாக ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு ஒரு ஐம்பது நாட்கள் கூட இல்லை, அதுதான் உண்மை. அப்படி இருக்கிறப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்குது. இந்த ஐம்பது நாட்களை எப்படி என்னென்னலாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது, from exam point of view, maths point of வியூவில் நீங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத சின்னதாக ஒரு சின்ன ஒரு வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு பண்ணுறேன். இதை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நான் ஆறு மாதம் படிச்சிருக்கேன், நான் ஒன் இயர் படிச்சிருக்கேன், நான் ஒரு டூ இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், இல்லை டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன், பார்டரில் வெளியில் வந்துடுறேன், அவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மோர் ஓவர்லெஸ் இந்த மேக்ஸு சுத்தமாக வராது, நான் இதை பார்த்தா எனக்கு போதும், அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மேக்ஸுக்கு twenty five out of twenty five, ஏன்னா TNPSC ல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்குறாங்க. Twenty five out of twenty five எடுக்கிறதுக்கு ஒரு சில காமனான ரூல்ஸ்லாம் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு ரூல் என்னது அப்படின்னா, சார் மெட்டீரியல் கொடுங்க, மெட்டீரியல் கொடுங்க, இந்த மெட்டீரியல் கொடுங்க, அந்த மெட்டீரியல் கொடுங்க. நெவர், அது கேட்கவே கேட்காதீங்க ப்ளீஸ், அது கேட்கவே வேணாம். நிறைய பேர்கிட்ட பார்த்தேன். உதாரணத்துக்கு ஒரு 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 பத்தாயிரம் பேர் படிக்கிறாங்க, TNPSC படிக்கிறாங்க அப்படின்னா மினிமம் குறைஞ்சது ஒரு எட்டாயிரம் பேர் கிட்டக்க மெட்டீரியல் கொடுங்க, கொஸ்டின்ஸ் கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் கரெக்டான பார்த்தா கரெக்டாக சூஸ் பண்ணாங்க. அதுதான் என்னது அப்படின்னா that is call school book. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஆளுங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தமிழ் புக்கை ஃபுல்லாக அட்டை டு அட்டை அடிச்சிடுறாங்க, சோசியல் சயின்ஸ் புக்கை ஃபுல்லாக அடிச்சிடறாங்க, சயின்ஸில் டாபிக் ஃபுல்லாக படிச்சிடறாங்க. ஆனால் இங்கிலீஷ் நமக்கு கிடையாது சிலபஸாக, ஸோ அது தேவையில்லை. பட் மேக்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. TNPSC யில் கேட்கக்கூடிய இருபத்தைந்து கொஸ்டினில் லாஜிக்கல் ரீசனிங்ஸ் ஆறு கொஸ்டின்ஸ் போக நைன்டீன் கொஸ்டின்ஸ், ஆவரேஜாக பதினெட்டுலேருந்து பத்தொம்போது கொஸ்டின்ஸு நம்மளுடைய ஸ்கூல் புக்கு எதுலேருந்து எது வரைய, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைய இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் கேட்குறாங்க. ப்ளீஸ், அது எப் அது அது மாதிரி நம்ம தமிழ் படிக்கிற மாதிரி ஃபுல்லாக படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னென்ன டாபிக் வேணுமோ, என்னென்ன டாபிக் நமக்கு சிலபஸில் இருக்கோ அந்த டாபிக்கான வேர் டு ஸ்டடி எங்கேன்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, கூட்டு வட்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், டைம் அண்ட் ஒர்க் அப்படிங்கிறது இருக்கும், மாரல் கணக்குகள் அப்படிங்கிறது இருக்கும். ரைட், இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்டாக லைஃப் மேத்தமெட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் கணிதத்தில் இருக்குது. இந்த மாதிரி அங்கு அதில் கொடுத்துருக்கூடிய ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பது கொஸ்டின்ஸை ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேக்ஸ் ரிலேட்டடாக கேட்கக்கூடிய பத்தொன்பது கொஸ்டின்ஸுக்கும் நம்ம என்ன ஆயிடலாம், ரெடி ஆகிடலாம். So primary source primary source நீங்கள் ஃபண்டமெண்டலாக பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னது அப்படின்னா, ஸ்கூல் புக்ஸை வாங்கணும்.
இதே டு பீட் ரொம்ப டிலே, ரொம்ப ரொம்ப டிலே. இப்போ நேரம் கெட்டு போல இன்னும் ஐம்பது நாட்கள் தாராளமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம்னா மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ்ல நைன்டீன் ரீசனிங் சேர்க்காம மேக்ஸில் பியூர் மேக்ஸ்ல வந்து ஒரு பத்தொம்பது கொஸ்டின் ஈஸியாக அடிச்சிடலாம். நம்புங்க. எனக்கு உங்கள் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஒரு TNPSC கொஸ்டின்ஸோ போன வருஷம் கேட்ட ஏதாவது ஒரு கொஸ்டின் எடுத்து பாருங்க. ஒரு ஆவரேஜாக எல்சிஎம் டாபிக் எடுங்க, இல்லை டைம் அண்ட் ஒர்க் எடுங்க, எதுவானாலும் எடுத்து பாருங்க, கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்க. இந்த புக்ஸ் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்கல அந்த புக்ஸ்லேருந்து தான் எல்லாமே கேட்டிருப்பாங்க, ரைட்? ஸ்கூல் புக்லேருந்து கேட்டிருப்பாங்கிறதான் என்னுடைய கருத்து. ஓகே, ஸோ ஸ்கூல் புக்கை பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் முக்கியமான விஷயம், இந்த கடைசி ஐம்பது நாட்கள் நாற்பது நாட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விறு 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 விறுன்னு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ரிவிஷன்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் மே ஒன்று சாரி ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. பண்ணவே கூடாது, நெவர். மே ஃபிஃப்டீனுக்கு மேலே புதுசாக எதையுமே படிக்காதீங்க, எதுவுமே படிக்கக்கூடாது. ஆஃப்டர் மே ஃபிஃப்டீன், மே ஃபிஃப்டீனுக்கு மேலே ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் ஃபுல்லாமே நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா அங்கிட்டு வரக்கூடிய ஒரு மூன்று வாரங்கள் நம்ம என்னென்ன லெசன்ஸ்லாம் படிச்சிருக்கோமோ schedule போட்டு ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் பண்ணணும். அதுக்கு தான் ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, நிறைய இதை படிக்கிறதை விட நிறைய பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணணும். இதுதான் ரெண்டாவது பாயிண்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பண்ணுறதே இல்லை. மூணாவது, சரி சார் நம்ம மேக்ஸில் சில இதெல்லாம் வந்துட்டு மேக்ஸுக்குன்னு தனியாக நோட்டு போட்டிருக்கலாம், இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஃபார்முலாஸை ஃபுல்லாமே குறைஞ்சது ஒரு two to three times before exam the hall, அதாவது எக்ஸாமினேஷன் ஹால் போடுறதுக்கு முன்னாடி டூ டு த்ரீ டைம்ஸ் எழுதி பார்த்துருங்க. ஈச் அண்ட் எவ்ரி டாபிக், எல்லா டாபிக்லையும் சேர்த்து சொல்கிறேன். உதாரணத்துக்கு சிம்பிளிஃபிகேஷன்ல அஞ்சு ஃபார்முலா வருது, அல்ஜிப்ரால ஒரு நாலு ஃபார்முலா வருது, டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு ஃபார்முலா வருது, ரேஷியோவில் ஒரு அஞ்சாறு ஃபார்முலா வருது, இந்த மாதிரி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு எட்டு ஃபார்முலா வருது. இந்த மாதிரி ஃபார்முலாஸ்லாம் வந்துச்சுன்னா ப்ளீஸ் எழுதி பார்த்துருங்க. எழுதி பார்க்காம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகாதீங்க. அங்கே எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் போய் இருப்பீங்க, ஸ்கொயர் போடணுமா கியூப் போடணுமா, ஒன் பை த்ரீயா டூ பை த்ரீயா, கன்ஃபியூஷன் வந்துடும், ரைட்டா? இன்னும் நல்லா சொல்ல போனால் மென்ஸ்ட்ரேஷன்லாம் கிட்டத்தட்ட த்ரீ டிலலாம் சம்ஸ் கேட்காம டேரெக்டாக இப்போ ஃபார்முலாலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ நமக்கு ஃபார்முலாஸ் ரொம்ப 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 முக்கியம். தனியாக நீங்கள் எழுதிட்டு வந்திருப்பீங்க. நான் ராமானுஜம் கிளாஸ் காலையில் மார்னிங் பத்து மணிக்கு எடுக்கிறேன். அந்த பத்து மணி கிளாஸில் முக்கியமாக நான் சொல்கிறது எல்லாமே ஸ்கூல் புக்ஸ் தான் கொண்டு வரேன். அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஃபார்முலா ஃபுல்லாக எழுதிட்டே வருவாங்க. கிளாஸ் கிளாஸ் ஒர்க் நோட்டில் பின்னாடி கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நோட்டை திருப்பிட்டு அந்த ஃபார்முலாஸ் ஃபுல்லாமே ஒரு கோர்வையாக எழுதிட்டு வந்துருவாங்க. இது எதுக்கு அப்போ யூஸ் ஆகும்னா ரிவிஷன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், ரைட்டா? That's a mo third most important point. Next one என்னது சார் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். That is call test.
இப்போ என்ன டெஸ்ட் சார் போடணும்? சில பேர் இருப்பாங்க சிம்பிளிஃபிகேஷனை மட்டும் எடுத்து சால்வ் பண்ணிட்டே இருப்பான், பர்சன்டேஜை மட்டும் எடுத்து சால்வ் பண்ணிட்டே இருப்பாங்க, எல்சிஎம்மை மட்டும் எடுத்துட்டு சால்வ் பண்ணிட்டே இருப்பாங்க. நெவர் பண்ணாதீங்க. எப்போ நான் மே ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். ஓகே, இல்லை இந்த மாதமே நான் சொல்கிறேன். இனிமேல் எல்லா டாப்பிக்குமே நீங்கள் புதுசாக ஆல்ரெடி படித்து வச்சுருந்துருப்பீங்க. இது எல்லாமே twenty five questions full test கிடைக்கும். கரெக்டு தானே? நம்ம இதுலேருந்தே நம்ம நிறைய இது டெஸ்டஸ்லாம் போட்டுருக்கோம், மாரத்தான் சீரீஸ் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய நம்ம இதெல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்போ full test twenty five questions எங்கே கிடைக்குதோ அந்த அதை வச்சுட்டு டைமிங் வச்சுட்டு மூவ் பண்ணுங்க. டைமிங் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம். TNPSC யில் ரொம்ப அதிகபட்சமாக போச்சுன்னா முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் எடுத்துக்கலாம். முப்பத்தைந்து நிமிடங்கள் தாராளமாக மேக்ஸுக்கு எடுத்துக்கலாம். இல்லை சார் பத்தாது, கண்டிப்பாக மோர் எனஃப், இதுவே போதும். ஆவரேஜாக படிக்கிறவங்களுக்கும் நல்லா படிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக படிக்கிறவங்களுக்கும் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் ரொம்ப எனஃபாக இருக்கும். நான் சொல்கிறது இதுவே அதிகம். எதுக்கு அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கு கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் உங்கள் வால் கிளாக் வச்சுக்கோங்க, டைமர் கூட வச்சுக்கோங்க. அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் உங்களால் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் போட முடியுதா? என்கிட்ட கொஸ்டின்ஸ் இல்லை அப்படின்னா அப்படியே முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து நீங்கள் வாட் சால்வ் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். ரைட்டா? யூனிட் வைஸ் போக வேணாம், ப்ளீஸ் ஃபுல் டெஸ்ட் மாதிரி கொண்டு வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரைட்டா? ரெண்டாவது, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். இப்போ இந்த டெஸ்ட் எல்லாம் போட்டிருக்கீங்களா, இருபத்தஞ்சுல பத்து தான் வருது, இருபத்தைந்துல பதினேழு தான் வருது, இருபத்தஞ்சுல அஞ்சு தான் வருது, இருபத்தஞ்சுல மூணு தான் வருதுன்னா பரவாயில்ல, சந்தோஷப்படுங்க. மீதி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் இருக்குல்ல, மீதி பதினஞ்சு கொஸ்டின் இருக்குல்ல, எந்தெந்த கொஸ்டின்லாம் தப்பா இருக்கோ அதை எடுத்து செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். செல்ஃப் அனலைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் சார் புரியலை அப்படின்னா அதை ஒன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு தான் அடுத்த சப்ஜெக்டே நீங்கள் கை வைக்கணும். ஆர் அதர்வைஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் வாட்டு கரெக்டாக இருக்க கொஸ்டினை மட்டும் நீங்கள் டிக் பண்ணிட்டு ஓகே பதினேழு தான் வந்திருக்கு அப்படியே நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் மூவ் பண்ணவே கூடாது. Not only for maths, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அதான். ஒரு சப்ஜெக்ட் தெரியல, இப்போ உதாரணத்துக்கு நான் polity படிக்கிறேன், பிரியாமலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இல்லை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து எனக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் குடுகுடுன்னு ஓடி போய் டென்த்து புக் எடுக்கணும். டென்த்து புக் எடுத்து எங்கே இருக்குது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, அப்போ எடுத்து பார்த்துட்டு நம்ம கேட்ட பாயிண்ட் இந்த பாயிண்ட் தப்பாக இருக்கா அங்கனக்குள்ளே போயிட்டு அவ்வளோ ஒரு ப்ராக்கெட்டோ இல்லை ஒரு மார்க்கரை வச்சோ அண்டர்லைன் பண்ணிட்டு மிஸ்டேக்குன்னு சொல்லி எழுதணும். இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் இல்லையா? இருபத்தஞ்சில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கரெக்டாக போட்டிருக்கேன். அந்த கரெக்டாக இருக்க கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கட்டாயமாக உறுதியாக சத்தியமாக சொல்கிறேன், தப்பான கொஸ்டினை நீ அண்டர்லைன் பண்ணி ப்ராக்கெட் போட்டு மிஸ்டேக்குன்னு எழுதுனீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு அந்த கொஸ்டின் எப்பயுமே மறக்காது. மேபி உங்களுடைய பை லக்கு எக்ஸாம் ஹாலில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் ஹாலில் வந்துருச்சு அப்படின்னா அந்த எக்ஸாம் ஹாலில் வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்க கொஸ்டின்ஸோட நீங்கள் தப்பான மிஸ்டேக் மார்க் பண்ணீங்களே அது உங்களுக்கு கை கொடுக்கும், உறுதியாக கை கொடுக்கும். சரியா? ஸோ இதை மைண்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பாயிண்ட்ஸு, இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லணும், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகே, இன்னும் சில பேர் இருக்காங்க, சில பேர் இருப்பாங்க, சில டாபிக்ஸ்லாம் எனக்கு வராது, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போகணும் அப்படின்னா, மென்சுரேஷன் எனக்கு வராது, டைம் அண்ட் ஒர்க் வராது, கூட்டு வட்டி அம்மா தொடவே மாட்டேன், அது வரவே வராது. இப்படி இந்த மூணு சப்ஜெக்ட் மூணு டாப்பிக்கை நீ ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னா ஏழு கொஸ்டின் அடியாயிரும். ஏழு கொஸ்டின் அடினா கிட்டத்தட்ட ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு. ஒரு ஏழு கொஸ்டினாக நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. பாயிண்ட் ஃபைவ்ல இன்னைக்கு நிலவரப்படி பாயிண்ட் ஃபைவ் கட் ஆஃப்ல இன்னைக்கு நிலவரப்படி அறநூறுலேருந்து எழுநூறு பேர் இருக்கிறாங்க. பத்தாயிரம் பேர் நம்மளே பின்னாடி போயிட்டோம், நம்மளே பின்னாடி போயிடுவோம். அப்படிலாம் பண்ணவே கூடாது. எந்த சப்ஜெக்ட் எந்த டாபிக் மேக்ஸில் வீக்காக இருக்கோ அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. உதாரணத்துக்கு நான் ரொம்ப நான் ஸ்பெசிஃபையாக சொல்கிறது இந்த மூணு டாபிக் நான் சொல்கிறேன். ஏன்னா மேஜராக கொஸ்டின்ஸ் கவர் ஆகும். அது என்ன டாபிக்னா compound interest, time and work and then mensuration. Mensuration அளவியல்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே எங்கே இருக்குது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. இதை மட்டும் பார்த்தா போதுமா? சத்தியமாக சொல்கிறேன், இதை மட்டும் பாருங்க, வேற வேணாம், வேற வேணவே வேணாம், தயவு செஞ்சு பார்க்காதீங்க. புரியுதா? லாஸ்டா மென்சுரேஷன் ஒன்று இருக்கும். ஃபார்முலாவை அஞ்சுலேருந்து பத்து டைம் சொல்லி பார்த்துட்டு மூணு டைம் எழுதி பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. ப்ளீஸ், என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட், வேறு யாரும் எந்த சஜஷனையும் கேட்காதீங்க. இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உறுதியாக அடிச்சிடலாங்க. உறுதியாக எனக்கு மேத்ஸே வரலன்னா ஆவரேஜாக டுவெண்ட்டி டூ மேலே வந்துடலாம், டவுட்டே கிடையாது. ஓகேவா? ரைட். இப்போ இந்த சொல்லியிருக்கேன் நான் இந்த டாபிக், இந்த மூணு டாபிக் ரொம்ப, ஏன்னா மித்த எல்லா டாபிக்குமே போட்டுடலாம், ரேஷியோ போட்டுடலாம், பெர்சன்டேஜ் போடலாம். இது நீங்கள் சம்ஸ் பார்த்தா மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஸோ அதுக்காக அந்த ஒரே ஒரு பர்பஸ்க்காக தான் சொல்கிறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. ரைட். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு தான். அது என்ன பாயிண்ட் சார் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டைம் மேனேஜ்மெண்ட்னா புரியலை அப்படின்னா இந்த கொஸ்டின்ஸ் இப்போ இருக்குது. இப்போ நம்ம TNPSC லேருந்து கொஸ்டின்ஸை கேட்டுட்டு இருக்காங்க. நூறு கொஸ்டினை வந்துட்டு ஜெட்டு வேகத்தில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஜெட்டு வேகத்தில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு நாற்பது நிமிஷத்தில் முடிப்பாங்க. சில பேர் அரை மணி நேரத்தில் முடிச்சவங்களாம் இருக்காங்க. நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி முப்பது வரையும் ஒரு ஜிஎஸ் கொஸ்டின் வரும். நூற்றி முப்பத்தி ஓரா கொஸ்டினா மேக்ஸ் கொஸ்டின் வரும். இப்படி ரீட் பண்ணி பார்ப்பாங்க. ஓகே, இப்படி ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சில கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் தெரில, நீங்கள் ரீட் பண்ணுறப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சில கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரில, ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஆயிடுச்சுன்னா அப்படியே அடுத்த கொஸ்டின் போயிருங்க. ஸ்கிப் பண்ண கற்றுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நிறைய பேர்கிட்ட கிடையவே கிடையாது. என்ன பண்ணுறது கிடையாதுன்னா ஸ்கிப் பண்ண கற்றுக்கணும். எதை ஸ்கிப் பண்ணணும் சார் அப்படின்னா, உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஓரா கொஸ்டின் தெரில, பரவாயில்ல விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் வாங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு பரவாயில்ல, அடுத்து நூற்றி முப்பத்தி மூணு ஓரளவுக்கு தெரியிற மாதிரி இருக்கு, ரிஜெக்ஷன் மாதிரி, ஆ ஓகே அடுத்து எடுத்துடலாம். நூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிருங்க, நூற்றி முப்பத்தஞ்சு அடுத்து வந்துருங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் நூற்றி எழுபதுக்கு அப்புறம் வர்றப்போ ஒரு கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு ஒரு இடத்துல ஸ்பார்க் அடிக்கும். ஸ்பார்க் அடிக்குன்னா இந்த நூற்றி முப்பதாவது கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணோம் இல்லையா, ஒரு கொஸ்டின் அந்த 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 தெரியாமல் இருந்தோம் இல்லையா, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸு இல்லை ஃபார்முலாஸு நமக்கு மைண்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ninety nine point nine percentage அதிகம். ஏன்னா நானும் படிக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணுன்னா இந்த ஸ்கிப் பண்ணக்கூடிய கேட்டகரியை கொண்டு வரணும். இது பண்ணலை, இந்த பண் இது பண்ணலை, இந்த ஸ்கிப் பண்ணல பாயிண்ட் எனக்கு கிடையாது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வாட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கணக்குக்கு மூணு நிமிஷம் இல்லை ஒரு கணக்குக்கு நாலு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கிறோமே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உட்காந்துருக்கீங்கன்னா டக்குன்னு டைம் போய்கிட்டே இருக்கும். ஒன் செவன்ட்டி கொஸ்டின் இல்லை ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின் நீங்கள் ஷேர் பண்ணிட்டு ஏ பின்னு ஷேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கடைசியாக அங்கே இன்விஜிலேட்டர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படின்றவார். ஒன்றும் ஓடாது, ஒன்றுமே ஓடாது, பதட்டமாயிரும், கொஸ்டின் ரீட் பண்ண மாட்டோம். காமன் நேரத்தில் இன்னும் முப்பது கொஸ்டின் எப்படி அடிக்கிறதுங்கிற பதட்டம் வந்துடும். ஆனால் என்ன ஒரு பியூட்டி இருக்கும்னா அழகாக இருக்கும். TNPSC யில் அங்கே தான் நிற்பாங்க. என்ன பியூட்டினா அந்த ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கும் இல்லையா, ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டின் மேலே ரீட் பண்ணுவீங்க. அங்கிட்டு பின்னாடி ஒரு பதினஞ்சு மேக்ஸ் இருந்துச்சுன்னா லட்டு லட்டாக இருக்கும். லட்டு லட்டாக இருக்குன்னா புரியல சார் அப்படின்னா எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஆஹா சூப்பராக இருக்கே, இது போட்டுலாண்டா, டக்கு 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 டக்குன்னு போட்டுலாண்டாங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன இருக்காது, நேரம் இருக்காது. ரியாலிட்டிங்க, இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பாயிண்டை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தெரியலங்கிற ஒரே ரீசனுக்காக பின்னாடி வரக்கூடிய முப்பது நாற்பது கொஸ்டின் சஃபர் ஆயிடக்கூடாது. நிறைய பேர் வெளியில் வந்ததுக்கான காரணம் வித்தவுட் டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் பக்காவாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். நைன்த்து பாயிண்ட் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒன்பதாம் தேதி நீங்கள் எக்ஸாம் உள்ளே போகிறது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கிடையாது, முப்பதாவது டெஸ்ட்டாக இருக்கும். முப்பதாவது டெஸ்ட்டாக இருக்கும். அது என்ன சார் முப்பதாவது டெஸ்ட்டு அப்படின்னா, முப்பது மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு, இரநூறு இரநூறு கொஸ்டின்ஸாக முப்பது மாடல்ஸ் டெஸ்ட்டு உறுதியாக நீங்கள் எழுதி பார்த்துட்டு முப்பத்தி ஓராவது டெஸ்ட்டாக தான் group four exam final exam எழுத போகிறீங்க. That's not a first exam, அது கிடையவே கிடையாது. முப்பத்தி ஓராவது எக்ஸாம். நான் எப்பயுமே கிளாஸில் சொல்கிற அதே பாயிண்ட் தான் நான் இங்கேயும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த முப்பது டெஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாக எழுதி பார்த்துட்டு நமக்கு அதில் தெரிஞ்சிடும், ஆவரேஜ் எடுத்துடலாம். ஒரு one seventy one sixty five. நான் எப்பயும் சொல்கிறேங்கன்னா, இந்த முப்பது டெஸ்ட் போடுறீங்கல்ல, அவங்களாம் one sixty one sixty seven இந்த ரேஞ்சில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு போடுறது ஒரே ஒரு மிஸ்டேக், கேர்லெஸ் மிஸ்டேக்னால மட்டும்தான். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவங்க ரிவிஷன் பண்ணாதனால மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயங்கள் பார்டர்லேருந்து வெளியில் வர்றவங்களுக்கு, மிக உள்ளே போகிறவங்களுக்கும் பார்டர்லேருந்து வெளியில் வர்றவங்களுக்கான முக்கியமான விஷயம் ரிவிஷன் பண்ணுறதே கிடையாது. ப்ளீஸ் ரிவிஷன் பண்ணிடுங்க, தப்பான கொஸ்டின்ஸை ரெக்டிஃபை பண்ணுங்க, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். Right, last most important point இதுதான், அந்த பத்தாவது பாயிண்ட்டு கவனிச்சுக்கோங்க சார். இந்த பத்தாவது பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். அதை நான் எழுதியே போடுறேன்னு. நான் ஜென்ரலாக கிளாஸ் எடுக்கிறப்பையும் பார்த்துருக்கேன், ஆன்லைன் மோடில் கிளாஸ் எடுக்கிறப்பையும் பார்த்துருக்கேன்.
ஆஃப்லைனில் எடுக்கிறப்ப நம்ம பார்த்துருக்கோம். அது எடுக்கிறப்போ எல்லாரும் கேட்குறது shortcut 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 shortcut. ஒரே ஒரு கதாங்க படிக்க போகிறோம், ஒரே ஒரு எக்ஸாம் தான் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். அந்த புரிகிற வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ மேக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் எடுத்துட்டோம், சிம்பிளிஃபிகேஷன் டாபிக்ல இருந்து ப்ராபபிலிட்டி லாஸ்ட் டாபிக் ப்ராபபிலிட்டி வர்ற வரைக்கும் ஷார்ட்கட் வேணும் ஷார்ட்கட் வேணும் தான் எதிர்பார்க்குறாங்க, எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. சார் நான் பண்ணலாம், நான் இல்லைன்னே சொல்ல, ஷார்ட்கட்டு வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்ல. உதாரணத்துக்கு சிம்பிளிஃபிகேஷனில் முப்பது மாடல் கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் ஆறு கொஸ்டின் இல்லை பத்து கொஸ்டின் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. எல்சிஎம்ல ஒரு இருபது கொஸ்டின் இருக்குன்னா ஒரு நாலு கொஸ்டின் ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். அதற்காக எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் ஷார்ட்கட் வைக்கணும்னு நினைக்கிறது மிக முக்கியமான தப்பான விஷயம். இன்னொரு பாயிண்ட் சொல்லிடுறேன், ஷார்ட்கட் வச்சு படிச்சீங்கன்னா அந்த வார்த்தை அந்த நம்பருக்கு மட்டும்தான் சூட் ஆகுமே தவிர லைட்டாக வார்த்தையை மாற்றி விட்டால் கூட shortcut shortcut work out ஆகவே ஆகாது. எழுதி வச்சுக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியுமோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ப்ரொசீஜர் படி போடுங்க. யாரெல்லாம் ஷார்ட்கட் படி போடுறாங்களோ, யாரெல்லாம் இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல ஷார்ட்கட் படி அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே பேசிக் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பேசிக் ஸ்ட்ராங்காக ஆனதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போவாங்க. தயவு செஞ்சு மைண்டில் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு பெரிய ஒரு ரூமர் வதந்தி தப்பாக பரவிக்கிட்டு இருக்கு. ஷார்ட்கட் வச்சு மட்டுமே மேக்ஸை பண்ணிடலாம், பண்ணவே முடியாது சார், பண்ணவே முடியாது. ஸோ ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஷார்ட்கட்டு மட்டும் தேவையில்லை. நீங்கள் இன்னும் நான் ஒரு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து ப்ராபபிலிட்டி வரை பதினாறு டாபிக்னா ஒரு டாபிக்கு பத்து ஷார்ட்கட் வச்சிட்டிங்கன்னா கூட பதினாறு டாபிக்கு நூற்றி அறுபது ஷார்ட்கட்டு. நீங்கள் நூற்றி அறுபது ஷார்ட்கட்டுக்கு இன்னொருக்கு நீங்கள் ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஷார்ட்கட்டில் பெரிய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு இது ஒரு மென்டல் இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஐ மீன் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்குது. தப்பான வழி அது கிடையாது. தேவையான கணக்குகளுக்கு ஷார்ட்கட்டை எடுத்துக்கலாம். மற்றபடி ப்ரொசீஜர் படி கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் சார். தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லி கொடுக்குறாங்க ஷார்ட்கட்டில் பண்ணலாங்கிறாங்கன்னா அவங்க பேசிக் ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அதனால தான் அடுத்த ஸ்டேஜ் போகிறோம். நம்ம ஃபண்டமெண்டலில் தான் இருப்போம். அப்படி இருக்கிறப்போ ஃபண்டமெண்டலே தெரியாமல் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகிறது ரொம்ப கஷ்டம். ப்ளீஸ் என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட், ப்ரொசீஜர் படி படிச்சுக்கோங்க. Okay, thank you. இதுதான் அந்த பத்து வே. இந்த பத்து வழிகளை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க, அடுத்த ஐம்பது நாட்கள் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி த்ரீக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன் டுவெண்ட்டி த்ரீ சொல்கிறேன்னா twenty five out of twenty five போடலாம், போடணும். ஏதோ ஒன்று ரெண்டு கேர்லெஸ் மிஸ்டேக் வந்துச்சுன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Twenty five out of twenty five எடுத்துடலாம். இந்த பத்து பாயிண்ட்டை மட்டும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நான் பிபிடியில் கொண்டு வரலாம் தான் நினச்சேன். பட் நம்ம ஹேண்ட் ரிட்டனில் சொல்லி பண்ண மாதிரி ரியாலிட்டியாக இருக்காதுங்கிறனால தான் நான் சும்மா அப்படியே ஹேண்ட் ரிட்டனில் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். So first fundamental school book, ரெண்டாவது ரிவிஷன் பண்ணணும்னு சொன்னேன், மூணாவது முக்கியமான விஷயம் ஃபார்முலாவை டூ டு த்ரீ டைம்ஸ் எழுதி பார்த்துடுங்க, நாலாவது நிறைய டெஸ்டஸ் போடுங்க, ஃபுல் டெஸ்டஸ், செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்க தப்பான கொஸ்டின்ஸை. அடுத்து சிஐடி, இந்த மூணு முக்கியமான டாபிக்ஸை தெளிவாக பாருங்க. மார்க் போகிற கிட்டீரியா இதுதான். பதினெட்டு பதினேழு போடுறவங்களாம் இங்கே தான் பிரச்சனை பண்ணுறாங்க. அடுத்து இன்னொன்று, அந்த வேல்யூ எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போ போக கற்றுக்கோங்க. அதாவது ஒரு கொஸ்டின் தெரில எக்ஸாமில் ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. அதை ஸ்கிப் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணுறதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக முப்பது டெஸ்ட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் போட்டுருங்க. ஷார்ட்கட் தேவையான இடத்தில் அப்ளை பண்ணவும். மற்ற ஃபுல்லாக ஷார்ட்கட் ஷார்ட்கட்டுங்கிறது வேண்டாம். ஓகே, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் தான் பேசியிருக்கேன், நிறைய தகவல் சொல்லியிருக்கேன். Please do follow it. கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை முக்கியமாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பண்ணிட்டு போங்க. சரியா? So thank you so much.